சமையலர் மீதான தீண்டாமை விவகாரத்தில் 6 பேருக்கு தலா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவிநாசி அருகே அரசு பள்ளி சமையலர் பாப்பாள் மீது தீண்டாமை வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டு 6 நபர்களுக்கு தலா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் ராமசாமி இணைகிறார். ராமசாமி, தண்டனை விவரங்கள் என்ன?
நிச்சயமாக Tiruppur மாவட்டம் அவிநாசி அடுத்த திருமலை கவுண்டன் பாளையத்தில் அரசு உயர்நிலை பள்ளியில் சத்துணவு சமையலராக அதே ஊரைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பாப்பாள் என்பவர் அதே பள்ளியில் 13 வருடங்களாக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2018 ஜூலை 23ஆம் தேதி பாப்பாள் வழக்கம் போல் சமையல் செய்துள்ளார். அப்பொழுது அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் ஒரு தரப்பினர் பாப்பாள் சமைத்த உணவை பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது என்று கூறி பாப்பாள் சமைத்த உணவை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பள்ளியை பூட்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கண்டித்து பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் பாப்பாளுக்கு ஆதரவாக போராட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் பாப்பாள் மீண்டும் திருமலை கவுண்டன்பாளையம் பகுதியில் உள்ள அதே பள்ளிக்கு பணிமாறுதலும் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே தன்னை பணி செய்ய விடாமல் தடுத்தது குறித்து பாப்பாள் சேவூர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். அதன் பேரில் போலீசார் 88 பேர் மீது புகார் அளிக்கப்பட்ட நிலையில் இறுதியாக 36 பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கடந்த 7 ஆண்டுகளாக இது தொடர்பான வழக்கானது நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் சுமார் 70க்கும் மேற்பட்ட வாய்தாக்கள் நடைபெற்று வழக்கு விசாரணையானது இன்று Tiruppur மாவட்ட பட்டியலின மற்றும் பழங்குடியின வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை முடிந்து இன்று தீர்ப்பானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுரேஷ் 25 பேரை இந்த வழக்கிலிருந்து விடுவித்தும் பழனிசாமி, சக்திவேல், சண்முகம், வெள்ளியங்கிரி, துரைசாமி, சீதாலட்சுமி ஆகிய 6 பேரை குற்றவாளியாகவும் அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று 2:30 மணிக்கு மேல் தீர்ப்பு விவரங்களானது வெளியானது. அதில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட இந்த 6 பேருக்கும் தலா 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.